அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் நபீனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாயின். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய கடமையை நிறைவேற்றிவிட்டு அவனுடைய வார்த்தைகளை செவியேற்பதற்காக நாம் எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கிறோம். எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நம் அனைவருக்கும் அவனுடைய மார்க்கத்தை புரிந்து அதன்படி நடப்பதற்கு அருள் செய்வாராக. பயணத்தில் சேர்த்து சுருக்கி தொழுவது பற்றினுடைய சட்டங்களை கடந்த அமர்வுகளிலே நாம் பார்த்தோம். இது தொடர்பாக இன்னொரு சட்டம் இருக்கிறது. அதாவது பயணம் இல்லாத நேரத்தில் உள்ளூர்ல நாம் தங்கி இருக்கும்போது சேர்த்து தொழக்கூடிய ஒரு அனுமதி நம்மளுடைய மார்க்கத்தில் இருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹர் அசரையும் சேர்த்து மக்ரிபையும் இஷாவையும் சேர்த்து தொழுதிருக்கிறார்கள். எந்த அச்ச நிலையோ அப்போது இருந்ததில்லை, அவர்கள் பயணத்திலும் இருக்கவில்லை என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அச்சநிலை இல்லாத போதும் பயணத்தில் இல்லாமல் இருக்கும் போதும் இரண்டு தொழுகைகளை சேர்த்து தொழுதிருக்கிறார்கள். இதை நாம் எப்போது நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், ஒரு அத்தியாவசியமான நேரத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த மாதிரியான ஒரு அத்தியாவசியமான தேவை என்பது ஏற்படும். அது அவர் அவருடைய சூழ்நிலைகளை பொறுத்து. அந்த மாதிரியான நேரங்களில் ஊரில் இருக்கும்போது ஒரு தொழுகையை இன்னொரு தொழுகையோடு சேர்த்து தொழுது கொள்ளலாம். இப்படி நாம் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த அனுமதியை நாம தவறாக பயன்படுத்தி விடக்கூடாது, மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னு சொன்னா, அல்லாஹ் அச்சநிலை தொழுகையை பற்றி சொல்லி காட்டிய பிறகு, அதாவது போர்க்களங்கள்ல எப்படி தொழணும் அல்லாஹ் அதை சொல்லி காட்டுறான். சூரத்து நிசாவில் அது இருக்கு, நூத்தி மூணாவது வசனத்துல இடம்பெற்றிருக்கிற நாலாவது அத்தியாயம். அந்த அச்சநிலை தொழுகையினுடைய முறையை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டிவிட்டு அதற்கு அடுத்து இப்படி சொல்லுகிறான். ஃபைதா கதைத்துமுஸ் ஸலாத், தொழுகையை நீங்கள் முடித்து விட்டால், ஃபதுக்குருல்லாஹ கியாம வ குஊதன் வ அலா ஜுனூபிக்கும், நீங்கள் அல்லாஹ்வை நினைவுகூருங்கள் நின்று கொண்டும் அமர்ந்து கொண்டும் படுத்து கொண்டும். நீங்க படுத்துக்கிட்டே என்ன செய்யலாம்? அல்லாஹ்வை நினைவு கூறலாம், திக்ருகளை செய்யலாம், நின்று கொண்டே செய்யலாம், அமர்ந்து கொண்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிவிட்டு, ஃபைதத் மஅனன்தும், நீங்கள் அமைதி பெற்று விட்டால், உங்களுக்கு அச்சநிலை இல்லாமல் அமைதியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்துவிட்டால், ஃபஅகீமு ஸலா, தொழுகையை நீங்கள் முழுமையாக நிறைவேற்றுங்கள். அப்போ உங்களுக்கு இப்படி தொழணுங்கிற அவசியம் இல்லை. நீங்க முழுமையா என்ன செய்யணும்? தொழுகையை நிறைவேற்ற. அச்சநிலை தொழுகிறது முழுமை கிடையாது, அது ஒரு ரக்காத்து வரும் ஒவ்வொரு ஆட்களுக்கும். ஒவ்வொரு ஆட்களுக்கும் எவ்வளவு வரும்? ஒரு ரக்காத்து வரும். ஏன்னா முதல்ல அந்த நீங்க அந்த நூத்தி மூணாவது வசனத்துல பார்த்தா தெரியும், முதல் சஃப்ல நின்று தொழுவாங்க. ஒரு ரக்காத்து முடிஞ்ச பிறகு அந்த சஃப்ல உள்ளவங்க பின்னால வந்துடணும். அவங்க என்ன செய்வாங்க? அவங்க எதிரிகளை பார்த்து கொண்டு இருப்பாங்க, ஆயுதங்களை ஏந்தி கொண்டு எதிரிகளை பார்த்து கொண்டு நிற்பாங்க. அப்ப தொழுகையை ஆரம்பிக்கும் முன்னால ஒரு சஃப் என்ன செஞ்சிருக்கணும்? முன்னால் நின்று தொழுக்கணும். மற்றவர்கள் என்ன செய்யணும்? பின்னால நிற்கணும், எதிரிகளை பார்த்து கொண்டு நிற்கணும். இப்படி அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அப்போ ஒரு ரக்காயத்து முடிஞ்ச பிறகு அந்த சஃப்பு அந்த வெளியே நின்று அவங்க என்ன செய்யணும்? முன்னால வந்து அடுத்த ஒரு ரக்காயத்தை தொழுதுக்கணும். அவ்வளவுதான், ரெண்டு ரக்காயத்து. ஆக ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒரு ரக்காயத்து தான் வரும். இது அச்சநிலை தொழுகையினுடைய தொடர்பானது. அப்ப நீங்க அச்சம் இல்லாத ஒரு நிலை, ஒரு அமைதியான சூழ்நிலை உங்களுக்கு வந்து விட்டால், ஃபைதத் மஅனன்தும் ஃபைத் மஅனன்தும் ஃபஅகீமு ஸலா, தொழுகையை முழுமையாக நீங்கள் நிறைவேற்றுங்கள். இன்ன ஸலாத்த கானத் அலல் மூமினின கிதாபன் மௌகூதா, ஏனென்றால் தொழுகை என்பது மூமின்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கிறது. அது அந்தந்த நேரத்துல என்ன செய்யணும்? அந்தந்த தொழுகையை தொழணும். நீங்க இஷ்டத்துக்கு சேர்த்து முன்ன பின்னன்னு தொழக்கூடாது. அந்தந்த நேரத்துல தொழணும் என்று மூமின்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் அந்த தொழுகையை அந்தந்த நேரத்துல தொழணும் என்பதை வலியுறுத்தி என்ன செய்கிறான்? சொல்கிறான். அப்ப இந்த அடிப்படையில நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, ஒரு அத்தியாவசியமான தேவைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதாங்களே, அதை நாம பயன்படுத்திக்கணும். ஏன் அப்படி தொழுது காட்டினாங்க? மக்கள் வந்து ஒரு அத்தியாவசியமான தேவைக்கு உள்ளூர்ல இருக்கும்போது ஜமு செஞ்சுக்கிட்டுமே, என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு வழியை, ஒரு இலகுவை நமக்கு காட்டி விட்டு சென்றிருக்கிறாங்க. அதுதான் ஷரத்துன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, நமக்கு விருப்பமான நேரத்துல எல்லாம் வந்து சேர்த்து தொழுட்டு ஊர்ல உட்கார்ந்துக்கிட்டு இருக்கக்கூடாது, அது தப்பாயிரும். ஏன்னா அல்லாஹ் என்ன செய்யறான், திருக்குர்ஆன்ல இப்படி சொல்லியிருக்கிறான். ஏன்னா தொழுகை என்பது மூமின்கள் மீது நேரம் குறிக்கப்பட்டு கடமையாக இருக்கிறது. லுகர் என்று சொன்னால் லுகர் லுகருடைய நேரத்துல தொழணும், அசர் என்று சொன்னால் அசரை அசருடைய நேரத்துல தொழுதணும். இப்படி ஒவ்வொரு தொழுகையும் அந்தந்த நேரத்துல தொழணும்னு சொல்லி அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான் என்று அல்லாஹ் சொன்னதுனால நாம் அதை தவறாக பயன்படுத்தி விடக்கூடாது. சரி, இந்த மழை போன்ற நேரங்கள்ல நம்மளுடைய பள்ளிவாசல்கள்ல சில நேரங்கள்ல என்ன செய்யப்படுகிறதுன்னா, ஒரு தொழுகை இன்னொரு தொழுகை சேர்த்து தொழ வைக்கிறோம். அதை நீங்க பார்த்துருக்கிறீங்க. சில பேருக்கு அது ரொம்ப பிடிக்கும். மழை பெஞ்சிருன்னு சொன்னா சேர்த்து தொழ வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சிட்டு என்ன செய்வாங்க, பள்ளிவாசலுக்கு வருவாங்க. பள்ளிவாசல்ல உட்கார்றவங்களும் என்ன செய்வாங்க, அவங்களுக்கு ரொம்ப அது இஷ்டமா இருக்கும், சேர்த்து தொழ வச்சா நல்லா இருக்குமே. இப்படி வந்து ஒரு சில நேரங்களை நாம் என்ன செய்யறோம், சேர்த்து தொழ வைக்கிறோம். அது எந்த ஆதாரத்தின் அடிப்படையில அப்படின்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது இருக்கிறாங்கல்ல, ஊர்ல இருக்கும்போது எந்த ஒரு பயணத்திலையும் அவங்க இல்லாமல் இருக்கும்போது, அவங்க வந்து அச்சநிலை இல்லாமல் இருக்கும் போதும் அவங்க ஒரு தொழுகையை இன்னொரு தொழுகையோடு சேர்த்து தொழுது இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம இப்போ வாட்சி காட்டினோம சஹி முஸ்லீம் உள்ள ஹதீஸ், அந்த ஹதீஸினுடைய அடிப்படையில தான் நம்ம என்ன செய்யறோம், அதை செய்யறோம். மக்களுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்குமே போயிட்டு வர்றது. ஆனா இதுல சரியான சுன்னத்து என்ன அப்படின்னு சொன்னா, இதுல இன்னொரு சுன்னத்து இருக்குது. இந்த மாதிரி மழை கால நேரங்கள்ல என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பாங்கு சொல்லுவாங்கல்ல, மழை பெய்யுது, கடுமையான குளிர் இருக்குது, அல்லது மழை பெய்கிறது. அப்போ இந்த பாங்கு சொல்லும்போது, தொழுகைக்கு பாங்கு சொல்லும்போது, பாங்கு சொல்லி முடிச்ச உடனே அலா சல்லூ ஃபீ ரிஹாலிக்கும், எல்லோரும் தெரிந்து கொள்ளுங்கள், அவங்க அவங்களுடைய இல்லங்களிலே நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை என்ன செய்யணும், செய்யணும். இதுதான் வந்து ஒரு சுன்னத். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். எப்படி? இப்னு உமர் ஒரு ஒரு முறை தொழுகைக்காக பாங்கு சொன்னாங்க. பாங்கு சொன்ன பிறகு இது எந்த காலத்துலனா, ஃபீ லைலத்தின் தாத்தி பருதின் வ ரீஹி வ மதரி, கடுமையான குளிர் காற்றடிக்கிறது, கடுமையான குளிர் இருக்கிறது, மழையும் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு இரவுல அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகைக்காக பாங்கு சொல்லிவிட்டு பிறகு பாங்கினுடைய கடைசியில அலா சல்லு ஃபி ரிஹாலிக்கும், அறிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய இல்லங்களிலேயே வீட்டிலேயே தொழுது கொள்ளுங்கள். அலா சல்லு ஃபி ரிஹால், இன்னும் சொல்கிறேன், தெரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய வீடுகளிலேயே தொழுது கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு செய்வாங்களாம். இப்படி அறிவிப்பு செய்துவிட்டு அவர்கள் சொன்னார்கள், இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யஅமுருனா.
இதா கானத்து லைலத்தும் பாரிதத்தும் அவ் தாத்து மதரின் ஃபி சஃபர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தில் நாங்கள் இருக்கும்போது கடுமையான குளிர் மற்றும் என்ன மழை இருக்கக்கூடிய இரவுல இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு சொல்லக்கூடியவருக்கு சொல்ல அவங்க கட்டளையிட்டு இருக்கிறாங்க. அலா சல்லு ஃபீ ரிஹாலிக்கும், உங்களுடைய இல்லங்களிலேயே நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்வதற்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது புகாரில இருக்கிறது. பாங்கு சொன்ன பிறகு அதன் பிறகு என்ன செய்யணும், இந்த வார்த்தையை சொல்லணும் அப்படின்னு சொல்லி எங்க இருக்குது, மற்ற ஹதீஸ்கள்லையும் இருக்குது, புகாரில இருக்குது, முஸ்லீம்ல இருக்குது, இன்னும் பிற ஹதீஸ் நூல்கள்லையும் அது இருக்கின்றன. சரி, இந்த இது ஒரு சுன்னத். மலையமான மலையமான நேரங்கள்ல இந்த சுன்னத்தை நம்ம என்ன செய்யணும், சொல்லணும். ஏன்னா இன்னொரு ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மழை போன்ற காலங்கள்ல சொல்லியிருக்கிறதாக வருகிறது. உங்களுக்கு அதாவது நீங்கள் விரும்பினால் இல்லங்களிலே தொழுது கொள்ளுங்கள். விரும்பினால் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாங்க. யார் வந்து விரும்புகிறாரோ அவர் வீட்டிலேயே தொழுது கொள்ளட்டும். இப்ப நான் பள்ளிவாசலுக்கு வந்து தொழணும்னு நினைக்கிறேன், அப்ப அந்த சிறப்பை பெறுவதற்காக நீங்க என்ன செய்யுங்க, குடையை பிடிச்சுக்கிட்டு அந்த மழையும் பொருட்படுத்தாம வழுக்கையும் பொருட்படுத்தாம வந்து தொழுவுங்க, பள்ளிவாசலுக்கு வாங்க, இங்க ஜமாத்து நடக்கும். ஆனா பள்ளிவாசலுக்கு வெளியே இருக்கக்கூடியவர்கள் அவங்க என்ன செய்யலாம், அவங்க விரும்பினால் உள்ளே வந்து தொழுது கொள்ளலாம், விரும்பினால் அவங்க வீட்டில் வந்து தொழுது கொள்ளலாம் என்றுதான் ஹதீசுகள்ல இருந்து நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு இது ஒரு சட்டமாக சொல்லிக் கொள்றோம். இங்க ஒரு சின்ன விளக்கத்தை நாம சொல்லிக்கொள்றோம். என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சுருக்கி தொழுவது சம்பந்தமாக பயணத்துல அல்லாஹ் திருமுறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், வைதா தரத்தும் ஃபில் அர்த், நீங்கள் பூமியிலே பயணம் சென்றால் ஃபலைஸ அலைக்கும் ஜுனாஹும் அன் தக் அன் தக்சுரு மினஸ் ஸலா இன் ஹிஃப்தும் ஐ யஃப்தினக்கும் அல்லதீன கஃபரு, நீங்கள் தொழுகையை சுருக்கிக் கொள்வதில் உங்கள் மீது எந்த தவறும் கிடையாது. ஆனாலும் இறை நிராகரிப்பாளர்கள் உங்களை தாக்கி விடுவார்களோ என்று நீங்கள் அஞ்சினால் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், சூரத்து நிசா நாலாவது அத்தியாயத்துல நூத்தி ஒன்னாவது வசனத்துல சொல்லி காட்டுகிறான். தொழுகையை சுருக்கி கொள் சுருக்கி தொழுவதற்கு அல்லாஹ் அனுமதி தருகிறான். எப்போ சுருக்கிக் கொள்ளணும்? இறை நிராகரிப்பாளர்கள் உங்களை தாக்கி விடுவார்களோ என்று நீங்கள் பயந்தால் நிபந்தனையோடு என்ன செய்யலாம், அல்லாஹ் தொழுகையை தொழுகையை சுருக்கிக் கொள்வதற்கு அனுமதி வழங்குகிறார். இந்த நிபந்தனை இருந்தால் தான் தொழுகையை சுருக்கி தொழ முடியும் இந்த வசனத்தினுடைய அடிப்படையில். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்களே, இந்த நிபந்தனை இல்லாம அச்ச நிலையெல்லாம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனாலும் பூமியில நாங்க நம்ம பயணம் செய்யும் போது நீங்க என்ன செய்யலாம், சுருக்கி தொழலாம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்களே. அப்ப அது இந்த வசனத்துக்கு நேர் விரோதமானதா என்று சொன்னால் இல்லை. இந்த வசனம் சொல்லக்கூடிய கருத்து வேற, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு செய்து காட்டிய வழிமுறை என்பது வேற. அப்போ தொழுகையை சுருக்கி தொழுதல் பயணத்துல பயணத்துல தொழுகையை சுருக்கி தொழுதல் என்பது ரெண்டு வகையில இருக்கிறது. ஒரு வகை என்ன என்று சொன்னால், அச்சநிலை ஏற்படும் போது சுருக்கி தொழுவது, இது ஒரு வகை. இன்னொரு வகை என்ன, எந்த அச்ச நிலையும் கிடையாது, போர் கீறு ஒன்றும் கிடையாது, அப்ப அந்த மாதிரி நேரத்துல சுருக்கி தொழுவது. இப்படி ரெண்டு வகை இருக்கு. அச்ச நிலையின் போது சுருக்கி தொழுவது என்பது அது ஒரு தனித்த விதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தொழுகையினுடைய முறையே வேற. அது அந்த சூரத்து நிசாவில் நீங்க பார்க்கலாம், நூத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி மூணு வரைக்கும் பார்த்தா தெரியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க சஃப்ல நின்றுகிட்டு இருப்பாங்க, ஒரு குரூப் வெளியே நின்றுகிட்டு இருக்கணும், அவங்க வந்து எதிரிகளை பார்த்து கொண்டு நிற்கணும், ஆயுதங்களை ஏந்தி கொண்டு. அந்த ஒரு ரக்காத்து முடிஞ்ச பிறகு அவங்க சலாம் கொடுத்து வெளியே வந்துடுவாங்க. வெளியே வந்த பிறகு அங்கே நின்றுக்கிட்டு இருந்தவங்க இப்போ உள்ளே வந்துடணும், சஃப்ல வந்து இணைஞ்சிக்கணும், அடுத்த ரக்காத்தை வந்து இமாமுடன் அவங்க பூர்த்தி பண்ணணும். இப்படி ரெண்டு ரக்காத்து முடிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு வழிமுறையை அல்லாஹ் என்ன செய்யறான், அதுல சொல்லி காட்டுறான். இது இதனுடைய வழிமுறை என்பது தனி. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியா நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க? அல்லாஹ் சொன்ன மாதிரியா வழிகாட்டி இருக்கிறாங்க? இல்லை, அது வேறு வகை. இரண்டு ரக்காத் நான்கு ரக்காத்து தொழுகைகளை இரண்டு ரக்காத்தாக சுருக்கி தொழுவது, ஒன்றை இன்னொன்றோடு சேர்த்து தொழுவது, இப்படி என்ன செஞ்சிருக்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருக்கிறாங்க. அப்ப இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹீயின் அடிப்படையில நமக்கு காட்டிய வழி. அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொன்னது அது அச்ச நிலையின் போது தொழக்கூடிய ஒரு தனி வழிமுறை என்பதை நாம் என்ன செஞ்சுக்கணும், இதை புரிந்து கொள்ளணும். இதுதான் இந்த சட்டத்தினுடைய பல்வேறு அம்சங்களை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், தெளிவுபடுத்தியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வுகள்ல இன்னும் இரண்டு நாள் தான் நமக்கு இருக்கிறது. கிட்டத்தட்ட வியாழக்கிழமையோடு நாம் என்ன செய்வோம், இந்த கிளாஸை வந்து இன்ஷா அல்லாஹ் நாம் நிறுத்திக் கொள்வோம். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை நமக்கு வந்து பயான் இருக்காது. சனி ஞாயிறு நமக்கு ஃபித்ரா விநியோகத்துக்காக நாம் வந்து தயார் நிலையில் இருப்போம். எனவே வரக்கூடிய வியாழக்கிழமையோடு நாம் நிறுத்திக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய இன்னும் ஒன்று ரெண்டு தினங்களில் வேறு பல செய்திகளை நாம் சொல்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. சுப்ஹான்.